ரீசெண்டாக அமீர் கான் கூலி டீமோட சித்தாரே ஜமீன் பர் மூவியை வாட்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ கூலி டீமை டேக் பண்ணும்போது அவர் சிவகார்த்திகேயன் நேமே மென்ஷன் பண்ணியிருந்தார். ஒருவேளை சிவகார்த்திகேயன் கூலியில ஏதாச்சும் கேமியோ பண்றாரா அப்படிங்கிற டாக் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் கூலி படத்தோட ஹைப் ஏறிக்கிட்டே போகுது. சயின்ஸ் ஃபிக்ஷன், ஹைப்பர் லிங்க் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிரியேட் ஆயிட்டு இருக்கு இந்த மூவி மேல. எல்லாருக்கும் இருக்கிற ஒரே கேள்வி, கூலி தமிழ் படத்தோட முதல் 1000 crore மூவியா இருக்குமா அப்படிங்கிறது தான். அதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கு. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அனிமல் மூவி ஏ சர்டிஃபிகேட் தான். ஸோ அந்த மூவி வந்து 1000 crore வந்து அச்சீவ் பண்ணியிருந்தது. அதே மாதிரி வந்து கூலி படமும் எடுக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஓவர்சீஸ்ல இந்த படத்தோட புக்கிங் வேற லெவலில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சவுத் இந்தியாலுமே வார் 2வை விட கூலிக்கு தான் மிகப்பெரிய ஹைப் இருக்கு. நார்த் இந்தியாவில் கூலி வந்து மிகப்பெரிய ஒரு பொட்டென்ஷியல் கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னா இந்த 1000 crore அப்படிங்கிறது சாத்தியம்தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆகஸ்ட் 14 பயங்கரமான சர்ப்ரைஸ் இருக்குது.
தேவா பத்தி தெரிஞ்சிருந்தோ என்கிட்டயே விளையாடி இருக்க.
தலைமை இறங்கி சரிதம் எழுதவே.